பூரணப்படுத்தியிருக்கிறேன் என்பதாக. இருந்தும் கூட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பல்வேறுபட்ட நூதனங்கள், பித்அத்துக்கள். இந்த வகையிலே இந்த பித்அத் என்றால் என்ன, அதனுடைய வரைவிலக்கணம், இந்த பித்அத் மக்களுக்கு மத்தியில் இந்த பித்அத் என்பதனூடாக நாடப்படக்கூடிய விடயம் என்ன என்பதை ஒரு தெளிவாக தந்தால் இன்ஷா அல்லாஹ் உதவியாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
ஆம் சகோதரர், அது நான் உண்மையில் பித்அத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சமூகத்துக்கு மத்தியில் சுவர்க்கத்தின் பக்கம் எங்களை நெருக்கக்கூடிய இபாதாக்களில் பித்அத்தே முதன்மை பெறும் என்ற அடிப்படையில் மக்கள் மத்தியில் ஊடுருவப்பட்டு அதே ஈமானாக கொண்டிருக்கிறார்கள். முதலில் பித்அத் என்றால் என்னென்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பித்அத் என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி கொடுக்காத, முன்மொழியாத, அங்கீகரிக்காத விடயத்தை இபாதாவாக செய்வதுதான் இந்த பித்அத்.
அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் எதுவெல்லாம் அல் குர்ஆனிய வசனங்களாக நபிமொழிகளாக இல்லாமல் இருக்கிறதோ இவைகள் அனைத்தும் பித்அத்துக்கள்.
ஆமாம், அதை பல அறிஞர்கள் அழகாக சொல்லுவார்கள். ஜுர்ஜானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், பித்அ என்பது ஹியல் ஃபிஅலத்து முஹாலஃபத்து லி சுன்னா, சுன்னாவுக்கும் மாற்றமான செயல்பாடு தான் பித்அத் ஆகும். உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை செய்திருப்பார்கள், அதுக்கு மாற்றமாக கொண்டு வருவதும், அல்லது ரசூலுல்லாஹ் செய்யாமல் விட்டிருப்பார்கள், அந்த இடத்துக்கு ஒன்றை கொண்டாந்து புகுத்தி விடுவது. குறிப்பாக சொல்லப்போனால் பித்அத் என்பது சுன்னாவின் சாவுமணி என்று சொல்வார்கள். பித்அத் என்பது சுன்னாவினுடைய சாவுமணி. எந்த இடத்தில் பித்அத் உருவாக்கப்படுமோ அந்த இடத்தில் சுன்னா ஒன்று மௌத்தாக்கப்படும். மௌத்தாகாமல் ஒரு பித்அத் உருவாக்கப்படாது. அது சொல் ரீதியாகவும் இருக்கலாம், செயல் ரீதியாகவும் இருக்கலாம், வழிகாட்டப்படாமலும் இருக்கலாம். வழிகாட்டப்படவில்லைன்னா அதுவும் சுன்னா தான். ஒரு விடயம் அந்த இடத்தில் வழிகாட்டப்படவில்லைன்னா அது சுன்னா, அது விடுவதுதான் சுன்னா. அதில் அந்த இடத்துக்கு மாற்றமாக மக்கள் சும்மா இருக்கிறாங்க தானே, அதனால் இதை என்ன, இதை செய்தால் நல்லம் தானே என்று கொண்டு வந்தால் அது பித்அத். இல்லாத ஒரு இடத்துக்கு ஒன்றை கொண்டு வருவதும் பித்அத்து தான், உள்ள இடத்தில் மாற்றுவதும் பித்அத்து தான், குர்ஆன் சுன்னா அங்கீகரிக்காத செய்வதும் பித்அத்து தான். எனவே பித்அத் என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்தோடு முழுமையற்ற மார்க்கத்துக்குள் இரண்டாம் பட்சமாக கொண்டு வரக்கூடிய அனைத்தும் பித்அத் ஆகும்.
இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு அழகான நபிமொழி ஒன்று ஞாபகம் வருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹுவால் கட்டப்பட்ட ஒரு வீடு.
ஆமாம், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்.
அதிலே ஒரு கல் மீதமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்
அந்த கல் தான் நான். இப்போது இந்த மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டேன்.
ஆமாம்
எனவே இதற்கு பின்னால், அதாவது அல்லாஹுடைய தூதருடைய அல்லாஹுவால் கட்டப்பட்ட வீட்டுக்கு நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா என்பது போன்றுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பிதஅத்துக்களை.
ஆமாம். நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ்ல வந்து இன்னொரு புதுமையான ஒரு அழகான ஹதீஸ் என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் அழகான வீட்டை கட்டுகிறார்.
ஆமா ஆமா,
வீட்டை அழகாக கட்டி முடித்துவிட்டு தன் சேவகனை கூப்பிட்டு புதிய வீட்டுக்கான விருந்தோம்பல் செய்யப்பட போகிறது, விரும்பியவர்கள் வரலாம் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் இந்த செய்தியை சொல்கிறாங்க. ஒருத்தர் வீட்டை கட்டுகிறார், வீடு முழுமையாக கட்டப்பட்டாச்சு. தன்னுடைய சேவகன் வேலையாளனை கூப்பிட்டு வீட்டுக்கான விருந்தோம்பல் செய்யப்பட போகிறது, விரும்பியவர்கள் அதை வந்து என்ன செய்தலாம், அந்த விருந்தோம்பலில் கலந்து கொள்ளலாம், விரும்பியவர்கள் விருந்தோம்பலில் கலந்து கொள்ளலாம் என்று அழைப்பு விடுக்குமாறு அந்த எஜமான் அந்த அடிமையை நோக்கி சொல்கிறார். எஜமான் யாரும் இல்லை, ரப்புல் ஆலமீன், வீடு இஸ்லாம், அழைப்பாளன் நான், எனது அழைப்பை யாரெல்லாம் ஏற்று வருகிறார்களோ அவர்களுக்கு உண்டு. அப்ப எனவே அல்லாஹுவால் முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம் நான் எத்தி வைக்க வந்துள்ளேன். எனவே சொல்வது படி நடப்பதுதான் உங்கள் கடமை என்பதை பித்அத்துக்கு முழுமையான சாவுமடி அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தையை சொல்றாங்க. இஸ்லாம் என்ற ஒரு விடயத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்தி விட்டான், நான் அதை உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேன், வருபவர்கள் எல்லாம் உள்ளுக்கு வரலாம், ஆனால் மாற்றம் செய்வதற்கல்ல, உண்டு விட்டு போவதற்காக. அப்போ எனவே நாங்கள் எப்படி என்றால், இன்றைக்கு உங்களுக்கு பொதுவாக புரிய வைக்கணுமாக இருந்தால், நாங்கள் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுப்பது மாதிரி எஜமான போய்த்து அந்த ஓனருக்கு சொல்ல முடியாது, பெயிண்ட் சரியில்லை, ஜன்னல் சரியில்லை, வாஸ்துப்படி சரியில்லைன்னா போயா வீட்டை விட்டுருவான். இதுதான் இஸ்லாம். இஸ்லாம் எதை சொல்லியிருக்குதோ அதை நம்ம செய்யணும். அதுக்கு மாற்றமாக சொன்னோம்னா போயா வெளியேன்றும். இஸ்லாத்தை உள்ளதை பின்பற்றுங்க. ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், உங்களோட இஸ்திதாஅத் எப்படி இருக்குது, உங்களோட கட்டுப்பட்டு நடக்கலாம், உங்களோட உடல் சக்தி எப்படி இருக்கு, அவ்வளோ செஞ்சுக்கிட்டா போதும். அதுலேருந்து எக்ஸ்ட்ரா செய்யணும் என்ற ஒரு முதன்மைப்பாடு அவசியப்படாது என்பது அந்த செய்தி அழகாக எங்களுக்கு சொல்கிறது.
விளங்கப்படுத்துவதை பார்க்கிறோம். ஷேக் அவர்களே, பித்அத் என்றால் என்ன, அதனுடைய வரைவிலக்கணத்தை மிக அழகாக தெளிவுபடுத்தினீர்கள். அடுத்த கேள்வி, அதாவது இந்த பித்அத் எப்போது தோற்றம் பெற்றது, இந்த தோற்றுவாய் பித்அத் எதன் மூலமாக இந்த மக்களுக்கு மத்தியில் இந்த பித்அத் ஊடுருவியது, அல்லது எந்த காலப்பகுதி, குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் உயிரோடு இருக்கும் போதா அல்லது அவர்கள் மரணித்ததன் பின் கலீஃபாக்களுடைய ஆட்சி காலம் வந்தது, இப்படியான ஹிலாஃபத்துக்களில் இது ஆரம்பிக்கப்பட்டதா அல்லது அல்லாஹுடைய தூதர் உயிரோடு இருக்கும் போதே இந்த பித்அத்துக்கள் நூதனங்கள் மக்களுக்கு மத்தியில் அரங்கேறியதா?
ஆம் ஆம். இப்போ இந்த இடத்தில் நாங்கள் பித்அத் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இருந்ததா என்றால், குறிப்பாக அல்லாஹுடைய தூதருடைய இடத்தில் வாழ்ந்த எந்த சஹாபாக்களும் பித்ஆக்களை செய்வதற்கு முன்வரவில்லை. ரசூலுல்லாஹ் செய்தால் அதை செய்வோம், ரசூலுல்லாஹ் விட்டால் விட்டு விடுவோம். இதுதான் அவர்களுக்கு மத்தியில் இருந்தது. ஆனால் அல்லாஹு தாலா பித்அத்தினுடைய வாசலுக்கு முழுமையாக அல்லாஹு தாலா முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சில நிகழ்வுகளை சஹாபாக்களுக்கு மத்தியில் எல்லாம் கொண்டு வருகிறார். அதில் ஒரு உண்மையான ஒரு செய்திதான் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அருமையான ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை கூப்பிட்டு ஒரு துஆவை சொல்லிக் கொடுக்குறாங்க. நமக்கு வளமையெல்லாம் தெரிஞ்ச துவா தான். அல்லாஹும் அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வ ஃபவ்வல்து அம்ரி இலைக். தூங்குவதின் கடைசியாக ஓதுற துஆ.
அதாவது தூங்கும் போது இந்த துவாவை நீ கடைசியாக்கிக்கொள், இதற்கு பின்னால் யாரோடும் பேச வேண்டாம் என்று சொன்ன மாதிரி.
ஆமாம், கடைசியாக ஓதுற துஆ. ஆமாம் ஆமாம், அதுக்கு பின்னாடி பேசக்கூடாது, அப்படியே சைலண்டாக தூங்கிடணும். ஏன்னா அது வந்துக்கிட்டு எக்ரிமெண்ட் அடுத்த வார்த்தை வந்தால் கதை முடிஞ்சுது.
அப்போ பின்னாடி அந்த எக்ரிமெண்ட் போட்டுக்கொள்ளணும். அடுத்த வார்த்தை வந்தால் எக்ரிமெண்ட் முடிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அல்லாஹும் அஸ்லம் நப்சி இலைக் என்பது. அப்போ அந்த சஹாபிகள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா முழுமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இவர் அதை அப்படியே கேட்டுக்கொள்கிறார். அது கடைசி கட்டம் எப்படி சொல்கிறாங்க, அல்லாஹும்ம ஆமந்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த ஒபி நபி இக்கல்லதி அர்சல்த அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அம்ரு இப்னு ஆஸ் இதை பார்த்து கொண்டிருக்கிறார், ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறாங்க. மறுநாள் வந்து கூப்பிட அந்த சஹாபி விசாரிக்கிறாங்க, நான் இப்போ நான் துவான்னு சொல்லி தந்தேன்ல, அதை ரிப்பீட் பண்ண நினைக்கிறேன், நான் கொஞ்சம் அதை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் இவர் சொல்கிறார். துவா கரெக்டாக சொல்லிட்டு வர்றார். முன்னாடி சொன்ன வாசகத்தில் முன்ன பின்ன எதையுமே குழப்பி கொள்ளாமல் அழகாக சொல்லிட்டு வந்து பின்னாடி உள்ள விஷயம் இருக்குல்ல, நான் சொல்லியிருந்தேன் அல்லாஹும்ம ஆமந்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த ஒபி நபிக்கல்லதி அர்சல்த, அந்த இடத்துல நபி என்னது ரசூலை போட்டுட்டார். அப்போ ரசூலா கேட்குறாங்க, நான் நபி என்று சொன்னேன்னா ரசூல் என்று சொன்னேன்னா? நம்ம புரிய வேண்டிய பாயிண்ட் இதுதான். நான் நபி என்று சொன்னேன்னா ரசூல் என்று சொன்னேன். நீங்கள் நபின்னு தான் சொன்னீங்க, ஆனால் நான் ரசூல்னு மாற்றிக்கிட்டேன். ரசூலா கேட்டாங்க, நான் சொன்னது எதுவோ அதை செய்ய வேண்டியதுதான். அப்போ இது என்ன விளங்குதுன்னா, நான் சொல்லாத, நான் செய்யாத, நான் அங்கீகரிக்காத, நான் அதை அனுமதிக்காத எந்த ஒன்றாக இருந்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த வார்த்தையில முழுமையான வர்ற விஷயம் தான். இல்லை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அதை சொன்னா இதை சொன்னா அப்படியே நம்ம அந்த அளவு தூரம் போக தேவையில்லை. ரசூல்லா கேட்குறாங்க, இந்த வாசகத்தை நான் சொன்னா கேட்டாங்க. இல்லை அல்லாஹ்வின் தூதர், அது நானாக சொன்னது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லாதீங்க, அவ்வளவுதான். அப்படி சொல்லாதீங்க என்றால் என்ன விளங்குது? ரசூலு நபி ரெண்டுமே அவங்க தான். நம்ம அதிகமாக முஹம்மதுன்னு சொல்ல மாட்டோம். அதிகபட்ச மரியாதை கூடுதலாகத்தான் நபி ரசூல் சொல்லிக்குவோம். ஏன்னா அல்லாஹ் கூட குர்ஆன நபியோட பேரை சொல்ல மாட்டான்ல, அறிமுகப்படுத்துவதற்காக சொல்லுவான் முஹம்மதுன் ரசூலுல்லா என்று அறிமுகப்படுத்த பேசுவான், அவங்களோட அந்தஸ்தை உயர்த்த பேசுவான். ஆனால் சட்டமாக சொல்வதாக இருந்தாலும் எச்சரிக்கை செய்வதாக இருந்தாலும் நபி என்று தான் கூப்பிடுவான். அவ்வளோ மகத்துவமாகத்தான் அல்லாஹ் பேசுவான். அப்போ நம்மளும் அப்படி தான் பேசுவோம். அப்போ நம்ம அடிக்கடி என்ன செய்வோம், நபி ரசூல்னு தான் பேசிக்குவோம். அப்போ இந்த ரசூல்லா கேட்குறாங்க, நான் நபின்னு சொன்னா ரசூல்னு சொன்னேன்னா? நீங்கள் நபின்னு சொன்னீங்க. இப்போ ஒரு நபிக்கல்லது அரசல்த்த என்பதை விட ஒரு ரசூலுக்கல்லது அரசல்த்தன்னா கொஞ்சம் அந்த வார்த்தைகள் ஜாலம் அழகாக இருக்குதானே. அப்படிலாம் கூடாது, சொன்னதை மட்டும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. அன்றைக்கு அந்த வித்யத்துக்கான வாசலை மூடுறாங்க. வித்யத்துக்கான வாசலை மூடுறாங்க.
மூடி
ஏன் மூடுறாங்கன்னா, வார்த்தையில் மாற்றத்தை கொண்டு வந்தால் பின்னாடி வணக்கங்கள் மாற்றப்படலாம், எச்சரிக்கை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினு, வளைந்தால் வளைந்து விடுவாங்க.
வயதுகினோம்
ரசூல் அந்த வார்த்தையை விட்டாங்கன்னா பின்னாடி எல்லாமே சடசடன்னு மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அல்லாஹ் வார்த்தையில் கூட என்ன செய்யக்கூடாது, நபியுடைய வாசகத்தை மாற்றக்கூடாது என்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா நபியை அவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தான் வச்சான். எனவே பித்அத்தினுடைய தோற்றுவாய் ரசூல்லா காலத்திலே உருவானது, அதை கசைக்கு பிடுங்கி எறிந்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்.
அப்படி என்றால் அல்லாஹுடைய தூதர் உயிரோடு இருக்கும் காலத்திலேயே மார்க்கத்திற்குள் புதிய விடயங்கள் உண்டு பண்ணப்பட்டிருக்கிறது.
உண்டுபடுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளது.
அதாவது அவர்கள் இது பித்அத் என்ற விடயத்தை நாடாமல்,
சொல் ரீதியாக அப்படி அல்ல, அவர்கள் பித்அத் என்ற நோக்கத்தில் அல்ல,
அதாவது ஒரு விடயத்தை அவர்கள் புதிதாக செயற்படுத்த பார்க்கிறார்கள். காரணம் அந்த இடத்தில் சூட்டபிள் தானே.
இது சூட்டபிள் தானே, ஆமா
அதாவது ரசூலிக்கல்லதி அர்சல்த்த என்பது பின்னால் அர்சல்த்த என்ற அந்த சொல்லுக்கும் இந்த ரசூல் என்ற சொல்லும் நகுவின் அடிப்படையில் பார்க்கிற சந்தர்ப்பத்தில் அழகாக இலக்கண அமைப்பில் அழகாக இருக்கும்.
ஆமா ஆமா, இலக்கண ரீதியாக அழகாக அமையுது. ஆமா
இருந்தும் கூட நான் எதை என்னுடைய நாவால் சொன்னேனோ அதைத்தான் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அந்த இடத்திலே சுட்டி காட்டியிருக்கிறார்கள்.
ஆமா, கண்டித்து விட்டார்கள்.